இன்றைக்கி அன்னாபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். அதுக்காக நம்ம கோயிலில் வந்து என்றைக்குமே நம்ம வந்து வர பக்தர்களுக்கு வயிறார சாப்பாடு போடுவோம்னு நம்ம சொல்லியிருப்போம். அதுதான் இதோ நம்ம கோயிலில் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சமாக தான் சமைக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து நம்ம அன்னதானம் போட்டபடியாக இருக்கிறோம் இல்லையா. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா முருகர் கல்யாணம் பண்ணி ஒரு 500 பேருக்கு சாப்பாடு போட்டோம். அதனால் வந்து இப்போ வந்து நம்ம பிரிஞ்சி சாதம், புளி சாதம், தயிர் சாதம், ஒரு வடை, வாட்டர் பாட்டில் பாருங்கள், இவ்வளோ தயார் நிலையில் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான பொருட்கள்லாம் ரெடி ஆகிடுச்சு. சமைக்கிற வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம இதை சமைச்சு முடிச்சுட்டு சிவனுக்கு அன்னாபிஷேக வேலையை ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி முழுக்க வந்து சிவன் அன்னாபிஷேகத்துலேயும் அதை முடித்த அந்த சாதத்தை பக்தர்களுக்கு அன்னதானமாகவும் நம்ம வழங்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புளி சாதம். நீங்கள் புளி சாதம் வந்து கலரி பார்த்துருப்பீங்க சாப்பாடு போட்டு. இப்போ நம்ம டம் கட்டி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இதை இப்போ ஆரம்பிச்சுட்டோம் பாருங்கள். காஞ்ச மிளகா போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு, கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டாச்சு. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த சாதம் டம் கட்டி முடித்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க.
போடு, அது போடு அப்படியே.
கறிவேப்பிலை போட்டாச்சு. நார்மலாக நீங்கள் புளிக்குழம்பு எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி தான் வைக்கணும், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனால் இது டம் கட்டி இறக்கும் போது பார்த்தீங்கன்னா கலர்றதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கலரும் போது ஒரு ஒரு சாதம் வெள்ளையாக இருக்கும், சரியாக இருக்காது. இது நீங்கள் எப்படி எடுத்தாலும் அந்த சாதம் ஃபுல்லாகவே புளி சாதமாக இருக்கும்.
உருவுனா நிற்கிது வாங்கினது வச்சு. ஆ இதெல்லாம் எங்க
புளி காய்ச்சலும் ஊற்றியாச்சு. புளி குழம்பு ரெடி ஆக போகுது. இது அப்படியே சாப்பாடு போட்டு டம் கட்டி புளி சாதம் இறக்க போகிறோம். அதை சிவனுக்கு அன்னாபிஷேகத்துக்கு சாதமும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரி, மும்முரமாக பேசி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. 1க்கு 2 தண்ணி, அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு நீங்கள் தண்ணி எப்படி ஊற்றணும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பக்கெட் அரிசினா 2 பக்கெட் தண்ணி.
புளி தண்ணி ஒரு பக்கெட்டு, இந்த சாதா தண்ணி ஒரு பக்கெட்.
ஆ, அவ்வளோதான்.
கிலோவுக்கு 100 கிராம் புளி. 1 கிலோவுக்கு 100 கிராம் புளி.
ஆ. இது பாருங்கள், அப்படியே டம் கட்டி இறக்க போகிறாரு. அப்போ புளி சாதம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சாப்பாடு பாதி வேக்காடு வந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் சுண்ண உடனே இப்போ அப்படியே டம் கட்ட போகிறாங்க பாருங்கள். இது டம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ டம் கட்டில் அது வேகணும்.
மணி நேரம்.
அவ்வளோதாங்க, தூக்கி மேலே வச்சாச்சு. இப்போ டம் கட்டியாச்சு. அது எப்படி வேகுதுன்றதை வெந்ததுக்கப்புறம் டம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் அதை. இப்போ நம்ம பிரிஞ்சி சாதம், இதுவும் பக்தர்களுக்கு கொடுக்குறதுக்காக வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோம். நம்ம மஷ்ரூம் போட்டு அந்த சாதத்துக்கான வேலை தான் நடக்குது.
காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு வறுத்துது.
இதுதான் வந்து டேஸ்ட்டு தூக்கி தரும்.
ஆமாம், மசாலா இது வேர்க்கடலை.
அப்படியே வேர்க்கடலை
கொஞ்சம் பாதி அதில் போட்டுருவோம், பாதி அதில் போடுவோம்.
பாருங்கள் ரைஸ் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இப்போ நம்ம கலரும் சாப்பாட்டில் ஊற்றினா இந்த மாதிரி இருக்காது, வெள்ளை சாதம்லாம் இருக்கும். இது பாருங்கள், இப்போ டம் கட்டினோடனே எப்படி இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாங்குறவங்களும் நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க இந்த சாப்பாடை. அதுக்காக தான் நம்ம கோயிலில் இங்கே சமைக்கும் போது எப்போவுமே டம் கட்டி போட சொல்கிறோம். பாருங்கள் எவ்வளோ, ஏன்னா சாதத்தில் வேறு அந்த குழம்புன்றது வந்து நல்லா ஊறி இருக்கும். நம்ம வெள்ளை சாதத்தை வச்சுட்டு நம்ம கலர்னா மேலாக்கடை தான் இருக்கும், ஃபுல்லாக அது ஊறாது. இது வந்து சாப்பாடு ஃபுல்லாக ஊறி இருக்கும். அதுதான் இதில் வந்து விசேஷமே. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா உதிரியா.